Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட paramasivan fathima team தான் இருக்காங்க. வணக்கம் சாயா.
வணக்கம்.
வணக்கம் விமல் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தீபன் சார். வணக்கம் இசக்கி சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய டிஸ்கஷன் உருவானுச்சு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நம்ம தேவைப்படுது அப்படின்னு தேவைக்காண்டி தான் உருவாக்கணும்.
Okay
ஆனால் அது தேவைப்படுதுங்கிறது அதனால தான் அது சர்ச்சையாக இருக்குது.
okay
அதனால் அது நிறைவாக இருக்குது. அப்படி தான்.
super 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 sir.
ம்
Sir, ஒரு ஒரு படத்துலையுமே மியூசிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். அதுவும் இந்த- இந்த கதைக்கு வந்து அது தேவைப்படுற விஷயமும் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த- இந்த படத்துக்காக தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒர்க் பண்ணது அப்படின்னா என்னவா இருக்கும்?
தனிப்பட்ட முறையில் ஒர்க் பண்ணதுனா லைக் சாய்ஸ் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு.
ஆ ஓகே.
ஏன்னா படத்தில் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்குது கொஞ்சம், ப்ளஸ் ஹாரர் மூவி.
ஆமாம்.
ஸோ சிவனை பற்றின ஒரு சில எலிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் அந்த ஒரு பாட்டுக்காக கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
ஓகே
ஸோ ஓவராலாக படத்துலேயே நிறைய அஹ், தேவைப்படுற விஷயங்கள் இருந்துச்சு. டைனமிக்ஸாகவே கொஞ்சம் சவுண்டாக கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கு. ரொம்ப சொல்லக்கூடாது, நீங்களே சொல்லுங்க.
இல்லை, கண்டிப்பாக அதான் நான் சாங்காக கேட்கும்போது அது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே இன்னொரு விஷயம்னா ட்ரெய்லராக பார்க்கும்போதுமே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
நம்ம உண்மையிலே ஆர்ஆர் மிரட்டி இருப்பாப்புல.
ஆ
அவன் எல்லாருமே யார் யார் என்னன்னு கேட்டாங்க. அன்றைக்கே எல்லாம் ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே கூட கேட்டாங்க.
ஓகே ஓகே
நம்ம எவ்வளவு ஏன்னா அவ்வளோ மெனக்கிட்டு இருக்காப்புல. அந்த நம்ம அந்த அவருக்கு அந்த ச எல்லா சுதந்திரமும் ஃப்ரீடமும் நம்ம கொடுத்தோம்.
ஓகே nice.
ஆமாம், கண்டிப்பாக அதை சொல்லணும். நல்ல ஒரு ஃப்ரீடம் கொடுத்தார் சாரு.
Okay okay
first half முடிச்சுட்டு காமிச்சோடனே அவருக்கு என்னென்ன விஷயங்கள் அதில் மாற்றணும்னு தோணுச்சோ அதை சொன்னாங்க. செகண்ட் ஹாஃப் நான் அதை புரிஞ்சுக்கிட்டு ஓகே இது இதெல்லாம் கொஞ்சம் நம்ம இந்த ஜோனுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, இதெல்லாம் நேரம் வச்சுட்டு வேற மாதிரி போகலாம்னு சொல்லிட்டு போனது. செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு sir.
super super. Vimal sir,
சொல்லுங்க சார்.
அதாவது இந்த இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயர் தான் நினைக்கிறேன். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக அவங்கள பார்க்க முடியுது அப்படிங்கும்போது, ஸோ இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு என்ன ரீசன் சார்?
முதல் நான் பண்ற முதல் ஆர்ஆர் மூவி பேய் படங்கிறது. இதுவரை நான் பேய் படம் பண்ணதில்லை.
Okay
இது ஆனால் இது பேய் படம் மாதிரியே இருக்காது.
oh
இந்த படத்துல வந்து காதல் இருக்கும், பேயாவும் இருக்கும், சென்டிமெண்ட் எல்லாமே கலந்த கலவையா இருக்கும். அதான் கதை கேட்கும் போதே ரொம்ப ஒரு வித்தியாசமா பிடிச்சி போயிருந்தது. ஒரு யதார்த்தமான லைஃப்ல நடக்கிற ஒரு கதையில அந்த அந்த மூட்ல தான் இருக்கும்.
ஓகே ah
அவர் கதை சொல்லும் போதே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
super.
அதுக்கப்புறம் இன்னும் நல்லா அது எடுக்கும்போது இது சொன்னதோட அடுத்த ரேஞ்சில் தூக்கிட்டு விட்டாங்க.
ஓகே
அதனால மேக்கிங்காகவும் நல்லா சூப்பராக இருந்தது.
super sir.
இதில் நடித்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷனாக இருக்கட்டும், லொக்கேஷனாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே இதில் வந்து ஒரு நல்லா நல்லா அமைஞ்சிருக்கு.
Okay okay ma'am, நீங்கள் சொல்லுங்கள், how do you feel right now?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம கிட்ட ஒரு லைனா சொல்லுவாங்க இல்லையா, சொல்லும்போது நமக்கு ஒரு ஒரு நம்மளோட தாட் ப்ராசஸ்ல போய் அது ரிஜிஸ்டர் ஆயிடும், ஓ இப்படிதான் எடுக்க போறாங்களோ அப்படின்னு. பட் சில படத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கும், கொஞ்சம் அதிகமா இருக்கும். பட் சார் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட என்ன சொன்னா, எந்த மீட்டர்ல சொன்னாங்களோ அதை விட எக்ஸ்ட்ராவே வந்திருக்கு.
Okay
நான் என்ன படம் பார்க்கல, அந்த டப்பிங்ல பாக்குறது பிளஸ் நம்ம ஷூட் பண்ணது, இப்போ சாங் பார்த்தேன், அந்த சாங்லயா இருக்கட்டும், சாங்ல பயங்கரம் சீரியஸா சொல்றேன், அந்த ஒரு கிளைமேக்ஸ் சாங் இவர் வேற லெவல்ல பண்ணியிருக்காரு.
okay
அது நீங்க ஆடியன்ஸா தேட்டர்ல உட்காந்து பார்க்கும்போது அது கண்டிப்பா ஒரு கூஸ் மூமெண்ட் மூமெண்டா இருக்கும். அது டெஃபினட்டா சொல்றேன், சீரியஸா சொல்றேன்.
super super.
அந்த சாங் வந்து நாங்க வந்து ஷூட் பண்ணும்போது எங்களுக்கு இது இப்படி வருமான்னு தெரியல.
ம்
நானும் இவரும் பண்ணும்போது ஓகே இது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஆனா அந்த சாங்கோட நாங்க பண்ணதையும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா வாவ் அப்படி இருக்கு சீரியஸா.
நைஸ்.
அதெல்லாம் இந்த சாங் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டு மேலே மரத்தில் வந்து ஏறி ரொம்ப கட்டி தொங்க விட்டாச்சு.
ரோப் ரோப் வச்சு ரெண்டு பேரும்.
ஓகே
அந்த மரம் வந்து மற்ற அரச மரம் மாதிரி அந்த வேப்ப மரம்லாம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மரம் ஸ்ட்ராங்கான மரமே கிடையாது.
ம்.
அது வெறும் அந்த, ஆமா அதான் உங்க மரம் தான்.
முருங்கை மரம் மாரியா?
அது இப்ப சொல்றீங்களே.
அப்படியா?
ஆமா, நான் பயந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ
நான் அவர்கிட்ட போய் ஃபைட் மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், சார் இந்த மாதிரி ஒரு ஒரே கிளையில வேற நீங்க பண்ணிருக்கீங்க, ஏதாவது ஆச்சுன்னா என்ன சார்? இல்லை ஒன்றும் ஆகுது, இழுத்து பார்த்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஆமா,
ரெண்டு பேர் இருக்காங்க, இழுத்து பாத்துருக்கீங்க.
எனக்கு நிஜமா ஃபைட் மாஸ்டர் கேட்டு பாருங்க, அவரு நான் அவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தேன்.
இத்தனை நாள் எங்க கிட்ட
ஓகே
என்ன அந்த ஏன்னா நமக்கு தெரியும் ஒவ்வொரு மரங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்து தெரியும். அந்த மரம் நீங்க பாத்தீங்கல்ல, அந்த மரம் அது அந்த மாதிரி தான் ஆகுது.
நான்
ஆமா, ஆளுநர்
சார் பாத்துங்க, ஆக்சுவலா உள்ள வந்து உயிர் உயிர் பயம் இருந்துருக்கு.
பயத்துல தான் இருக்குங்க.
நான் வந்து என்னன்னா ஒரு ஃபைட் சீன்லாம் எடுக்கும்போது மாஸ்டர்கிட்ட நம்பிடுவேன்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு சொல்லிடுவேன், சேஃபா பார்த்துக்கோங்க.
ம் அவங்க ஆ
மாஸ்டரை நம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண
ஏன்னா கீழே எதுவுமே ஒன்றும் அந்த வலை விரிச்சு அது மாதிரிலாம் இல்லை, நேச்சரா வரணுங்கிறதுக்காண்டி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
நிக்கிறாங்க, கீழ ஆட்கள் நிக்கிறாங்க, நாங்க ஆஹ் தீ வேற எரியுது.
ஆமா, ஆள் நிக்கிறாங்க, ஆள் இல்லை கீழே தீ எரியுது வேற.
ஆமா,
ஆமா, இந்த சாங் அது அந்த மாதிரி ஒரு அகோரி சாங்கு, அது வந்து பயந்துகிட்டே இருந்தேன் அது.
ஆமா, ட்ரெய்லர்ல ஒரு ஷாட் வரும், அந்த அந்த ஷாட்ல சொல்றீங்களா?
ஆமா, ஆ ஆமா
ரொம்ப கஷ்டம் தான். கீழே விழுந்து அடிக்கல கூடாது, ஸ்ட்ரைட்டா உள்ள.
ஸ்ட்ரைட்டா உள்ள போயிடுறாங்க.
பட் ஆனா அது தெரியாத அளவுக்கு உங்களை பார்த்துக்கிட்டதே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா மேபி அது அதை சொல்லியிருந்தாவோ தெரிஞ்சிருந்தாவோ
ஆமா, இல்ல நடிச்சிரு இவ்வளவு நடிச்சிருக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இத்தனை நாள் தெரியப்படுத்தல.
ஏன்னா காசி மாஸ்டர் மாஸ்டர் போய் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணு இப்ப இது பண்ணிக்காதீங்க, இப்ப ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
சூப்பர். நீங்க ரொம்ப சூஸியா கதையை பாக்குறீங்களா? ஒரு ஒரு கதையில நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அதுல ஏதோ ஒரு வகையில முக்கியத்துவமா இருக்கணும். ஒரு ஹீரோயினா ஓகே நம்ம வந்துட்டு காதல் பண்ணிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கதையை தான் சூஸ் பண்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா என்கிட்ட வந்து காட்ஸ் கிரேஸ் அந்த மாதிரி கதைகள் தான் வருது.
ஓகே.
இருந்தாலும் நான் என்கிட்ட கதை சொல்லும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அந்த கதையில வந்தா கூட நம்ம ஏதாவது ஒண்ணு அதுல பண்ணிட்டு போகணும்.
ம்
ஓகே இவங்களை வந்து சார்ல பார்த்தோம் என்ன அதே மாதிரி ஒரு சாங் தானே, அதே மாதிரி ஒரு நாலு டைலாக் தானே, அப்படி இல்லாம இப்போ மாமன்ல கூட ஒரு சின்ன போர்ஷன் பண்ணியிருந்தேன்.
ம்
அதுல வந்து ஆக்சுவலி அதுல வேற ஒரு கதை, பட் அவங்க எடுத்தாங்க, அது ட்ரிம்மிங்ல நிறைய போயிடுச்சு.
ஓகே.
சூரி சாரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா வருவேன்.
ஆமா, அது டைலாக்கா கம்மியா இருக்கும்.
அவர் அவ ஆஹ் அவரோட அத்தை பொண்ணு ஆக்சுவலி.
ஆ. ம்.
அது வந்து ஒரு தனி போர்ஷனாவே இருக்கு எனக்கும் அவருக்குமே. அதுக்கப்புறம் தான் அந்த சாங் வரும்.
ஓகே.
அந்த சாங்ல இன்னும் கொஞ்சம் பிரீத்தா நிறைய இருக்கு.
ம்.
பட் ஆனா அது அவங்களுக்கும் அந்த ஃபுட்டேஜ் விஷயம் நிறைய இருக்கும் இல்லையா, அதனால அது கொஞ்சம் ட்ரிம்மிங்ல போயிடுச்சு. அந்த மாதிரி நான் எப்பவுமே நினைப்பேன், நான் வந்து ஒரு கதைக்குள்ள வரேன்னா கண்டிப்பா அதுல வந்து ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும். அது அது டெஃபினட்டா கன்னிமாரத்துலயும் கிரியேட் பண்ணியிருக்கு, சார்லயும் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
மாமன்ல ஒரு சின்ன போர்ஷன் பண்ணியிருக்கு, பரமசிவன் ஃபாத்திமாலையும் கண்டிப்பா பண்ணும்.
Super, nice. Sir, மாமன் பத்தி பேசணும்னா இந்த விஷயம், ஏன்னா ஒரு ச-, ஒரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து ஒரு கேள்வி ஒண்ணு எழும்புச்சு. வி-, விமல் வந்து கேமியோ பண்றாங்க, நீ-, நீங்க ஐ மீன் உங்களை பெரிய ஹீரோவா காட்டிக்கிட்டு அவங்க சூரி சார் ரொம்ப அழகா, ஐயோ நட்பின் அடிப்படையில பண்ணது அது அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லியிருப்பாங்க.
ம்.
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அது- அதுக்காக தான் பண்ணுவோம், நட்பின் அடிப்படையில் தான் பண்ணுவோம்.
ஓகே, இல்ல ஒரு கேமியோ அப்படிங்கிறது வந்து அக்செப்டபிளா இருக்கா? ஏன்னா நம்ம தொடர்ச்சியா அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ம், ம்.
இல்லை, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. இப்போ நான் மாமன்ல பண்ணேன், ஏன் என்ன தவறு ஏதாவது என்ன மாறி போச்சா இல்லை?
ஆமா. இல்ல இல்ல தவறு கிடையாது, நான் தான் கேட்கிறேன். ஐயோ, நான் என்ன, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, என்னன்னா வெளில வந்து ஒரு ஹீரோ, ஹீரோ அப்படின்னா இவங்க ஓகே இப்பெல்லாம் வந்து கண்டினியூவா சேர்ந்து பண்றாங்க, பட் அதை பண்றதுக்கு முதல்ல முன்னாடி வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதுல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தான் கேட்கிறேன்.
ம். அதான் கேட்டாங்க, பண்ணிட்டேன், அவ்வளோதான். இது முன்னாடி வந்த படம் ஒன்று இருக்கு, என்னது கேங்கர்
இந்த இது வந்து
டிஎஸ்பி
ஆ, கேங்கர்ஸ், ஆமா, சுந்தர் சி சாரோட படம்.
கேங்கர்ஸ். ஆ, அதுல நல்லா இருக்கும், அதுலேயும் கிளைமேக்ஸ்ல வரும். அது மாதிரி
இல்லை, இது வந்து நீங்கள் உண்மையில இது வரவேற்கப்பட வேண்டியது என்னன்னா, மா ஹிந்தி படம் இருக்கு இல்லையா, நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் கலந்து எல்லாரும் மல்டி ஸ்டார் தான் இணைஞ்சு நடிப்பாங்க.
ஆமா, ஆமா,
இங்கே சிங்கிள் இன்னொரு ஹீரோன்னு ம் சேர்த்துக்கவே வேண்டாங்க. இப்போ தான் அது வந்துருக்குது.
ஆ, அதுதான்.
அவன் முன்னாடி வ- கிடையவே கிடையாது.
ம், ம், ம்.
ஆனால் அந்த ஹீரோ பேர் அவனுக்காண்டி தான் படம் ஓடிச்சது, இவனுக்காண்டி தான் படம் ஓடிச்சுன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ச- செய்யறதே இல்லை.
ஓகே,
இப்போ நான் வந்து புரிதல் நல்ல நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு மெயினாக அதோட நான் அந்த இதில் ம்
ஆமாம், அந்த படத்துல ஒரு டைலாக் வரும் ஆஹ் மாமன்ல. ஃபர்ஸ்ட் அந்த டைலாக்லாம் எழுதிட்டாங்க. இது யார் பேசுனா நல்லா இருக்கும்போது விமல், உங்க ஃப்ரெண்டு விமல் பேசுனா நல்லா இருக்கும்னு சொல்லி பிரசாந்த் சொல்லி, அப்புறம் பிரசாந்த் என்கிட்ட பேசி அப்படி வந்தோம்.
ஓகே.
சரி, எங்களோட சேர்ந்து ஜாலியா கலகலப்பு சிரிச்சு சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்படி கொண்டாந்து சோகமா உட்கார வச்சுட்டாங்கன்னா,
ஆ
சீரியஸ் ஆக்கி உட்காரு.
அதான் நீங்க காமெடி பண்ணிட்டு ஜாலியா இருக்கு
ஆமா,
ஜாலியாக இருக்கு, இப்படி வந்து பேர் வச்சாங்க அப்படிங்க.
உட்கார அந்த மீனிங்ல ஒரு டைலாக் வரும். அதை வந்து நான் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அது கேட்கவும் சரி ஓகே.
அது, அது நீங்க சொன்ன மாதிரியே டெலிவரி ஆனிச்சுனே.
ம்
ஆ.
அதாவது ஜாலியா இருந்து சீரியஸா உட்கார வச்சிட்டாங்களே அப்படிங்கிற அது டெலிவரியுமே கரெக்டா அப்படி ஆனிச்சு. அதுவும் அ-, அதை அக்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு.
ம்.
நீங்க சொன்னீங்கல்ல யாரை போடலாம் அப்படிங்கும்போது விமலை போடலாம்னு கேட்டாங்க, அது கரெக்டாவே இருந்துச்சு. அது ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸுமே ரொம்ப அழகா அந்த இடத்துல வந்துச்சு.
அது எல்லாமே அந்த இடம். ஏன்னா அந்த படத்துலேயே செகண்ட் ஹாஃப்ல அந்த ரிலாக்ஸ் காமெடி, அது ஒரே ஒரு அந்த டைலாக் மட்டும்தான்.
ஆமா,
இந்த ஆ.
எல்லாம் சோகம் தானே.
ம்.
ஆமா.
அந்த இடம் டக்குன்னு சிரிச்சிருக்காங்க. தேட்டர்ல வந்து டப்புன்னு சிரிக்கிறாங்க.
ட்ரெய்லர் பார்த்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்துச்சு.
ம்.
நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன்.
ம். ம்.
ஐ மீன் இந்த படத்தை பத்தின ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படிக்கும்போது அதுல வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா ரெண்டு கம்யூனிட்டியை வந்து தனித்தனியா காமிக்கும் போது ஒரு கம்யூனிட்டியை வந்து படிப்பா, ஆ, உ-, உயர்ந்தவங்களா இருக்கவங்களையும் ஒரு கம்யூனிட்டியை வந்து இல்ல படிக்காம முரட்டுத்தனமா இருக்கிற மாதிரியும் காமிக்கிறீங்க அப்படிங்கிற இது, இது எதனால?
அ அதுலேருந்து அது மற்றவங்களுடைய பார்வையாக இருக்குன்னு தான் சொல்லியிருப்பேன்.
ம், இல்ல ட்ரெய்லரா பார்ப்போம், படம் பார்க்கல நம்ம.
ஆமாம், ட்ரெய்லர் பார்க்கும்போது இல்லை, அது என்னென்னா இப்போ நான் நீங்கள் படிச்சுட்டுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நான் மட்டும் தான் படிச்சிருக்கேன், நான் அறிவாளி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அவன் வந்து அவன் வயல்வெளியிலேயே இதில் வேலை செய்கிறவன், அவன் படிக்காதல்ல அப்படின்னு அப்படின்னு நம்ம நினச்சிட்றோம். அதாவது அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே கிடையாதுங்கிறது நம்ம அதை சொல்கிறோம்.
ம்.
இது நீ எப்படி அவனை காட்டு மிராண்டின்னு சொல்கிறான்? அவன் என்னென்னா கோவப்பட்டு நியாயத்தை டப்புன்னு கேட்டுருவான்.
ம்.
அவன் காட்டு மிராண்டே பண்ணுறான்.
ஓகே.
இவன் சகிச்சிட்டு போகிறவன் படிப்ப படித்தவன், அதனால் அவன் டீசெண்டாக ஒதுங்கிட்டாப்பா அப்படிங்கிறான்.
ஓகே.
நியாயத்தை கேட்குறவன் காட்டு மிராண்டியாகவும், இந்த அநியாயத்தை தட்டி கேட்காம ஒதுங்கி போகிறவன் படித்தவனாகவும் இந்த சமூகம் பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே. ஏன்னா ட்ரெய்லர்லயுமே இன்னொரு விஷயம் வரும், ரெண்டு ஊருக்கும் சண்டை, அதான் அதுல வந்து ஒரு முஸ்லீமுடைய தொப்பி இருந்துச்சு.
ஆமாம்,
என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டையை மூட்டி விடுறது இன்னொரு கம்யூனிட்டியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே போர்ட்ரேட் ஆகுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை எல்லா எல்லா பிரச்சனையிலையும் அந்த மூணு பேரும் ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிறோம்.
ஆ.
இப்போ எல்லாம் உங்களுக்கு இந்த தெரியும். இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துட்டிங்கனாலும் மதம்னு வரும்போது இந்த மூணு பேருமே வந்துடுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
ஆமாம், வந்துடுறாங்க இல்லையா? அதனால் இப்போ இந்த மாதிரி கலவரம்னு இருந்தால் அவன் அவனும் இருக்கிறான், இவனும் இருக்கிறான், இவனும் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம அதில் கொண்டு வரோம்.
ஒரு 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 சமூகத்தை மட்டும் கலவரத்துக்கு காரணமா காமிக்கிற மாதிரி இருக்கேங்கிறத கேள்வி.
இல்லை அதான் அது நீங்கள் அப்படி கலவரமாக நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. நம்ம அதை வந்து நான் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு மூணு பேர் சொன்ன இது பண்ணுறேன், நீங்கள் சலீமு ஒரு அவர் அது வந்து ஒரு இந்து, நான் கிறிஸ்டின்னாக்க நம்ம வந்து சண்டை போட்ட நம்ம ஆக்சுவலி நம்ம மனிதர்கள், நம்ம மூணு பேர் சண்டை போட்டால் ரெண்டு மூணு பேர் அடிச்சுக்கிறானுப்பா அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் மூணு மதத்துக்காரங்க அடிச்சிட்டான்னு சொல்லும்போது அது மூவாயிரமாக பரவிடுது.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஆமாம், இது வந்து நடந்த சம்பவம் பார்த்துக்குங்க.
மாரியம்மாவை மேரியம்மாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் ஆவரக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது.
ஓகே.
அங்கே வந்து ஃபஸ்ட் முத முத ஒரு சர்ச்சை கொண்டு கட்டிட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்ச்சை. ஏன்னா அந்த ஊரே, ஏன்னா என்னென்னா மற்ற ஊர் மற்ற மாநிலமாக இருக்கு கிடையாது. இங்கே வந்து கோயில்களில் வரி கொடுத்துட்டு தான் அந்த கொடை விழா நடத்துவாங்க.
ம்.
அப்போ அந்த வரி வாங்க திடீர்னு பார்த்தா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் பேர் வரி கொடுக்காம போயிட்டு சர்ச்சை கட்டிடுறாங்க.
Okay okay.
அப்போ இங்கே வரி வந்து கொடுக்கலன்னொடனே அப்போ என்னப்பா பத்து வரியை காணும், முந்நூறு வரி தான் இருந்தது அப்படின்னா அவன் பிள்ளை அவன் போய் கிறிஸ்டினை விட்டான்னா இவங்களால் ஏற்றுக்க முடியல.
ம்.
ஏன்னா இவங்க சொந்தக்காரன்.
புரியுது.
இப்போ இந்த சொக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ அங்கே நம்ம மதுரை பக்கம் பங்காளிம்பாங்க இல்லையா?
ம்.
ஆமாம், அவன் திடீர்னு ஒரு பங்காளி வரலன்னொடனே இங்கே வரி இதாகுது. அது பல ச சங்கிலி தொடர்பாக இருக்கும் பார்த்துங்களா. அந்து போகும்போது அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது.
ம்.
அவன் சர்ச்சை கட்டுறா நீ டேய் நம்ம சாமியை விட்டுட்டு உனக்கு சாமி இல்லாத ஆள்டா இந்த மாதிரி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், இந்த சாமியை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு இருந்தான்.
Okay okay.
அதான் சொல்லி அதை தான் நம்ம
ஆ ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்னா, நான் அதை பார்க்கும்போது வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தேன். சார் சொன்ன பிறகு தான் தெரியும் இது ஒரு பேய் படம் அப்படின்னு. இது பேய் படமா, எங்கேயுமே நான் அதை பத்தின ஒரு சிம்டம்ஸே பார்க்கலையே அப்படின்னு அப்படின்ற ட்ரெய்லர்ல எங்கேயாவது காமிச்சிருக்கலாமே, அதுலயும் சஸ்பென்ஸா வச்சா என்ன பண்றது சார்?
ஆமாம் பார்க்கல. அதான் ப அதான் படம் பார்க்க வரும்போது தெரியும். அது
நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, ட்ரெய்லர்லேயே வரும் அந்த சீட்டு. ஆனால் அது பேயின்றது ஒன்று உங்களுக்கு தெரியாது.
ஆ அது அதுதான் சார், அதுதான் பிரச்சனை.
தெரியாது.
நான் எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு.
படம் பார்க்கும்போது தெரியும்.
ஆமாம்.
Okay okay.
ஆனா ஆக்சுவலா வந்து சர்ப்ரைஸா இருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
சொல்லிட்டோம்.
அப்படியே எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா இல்லை இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றீங்க?
ஏன்னா இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறது இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பத்திரிக்கை பெட்டி வரும். இப்போ எல்லார்ட்டையும் பேசும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அறியாமல் வந்துடுது, சஸ்பென்ஸாக வைக்க முடியல.
ஓகே, புரியுது சார். அதாவது அலைகள் ஓய்வதில்லை படத்துல வந்து காதல் ஓவியம் சாங் இருக்கும். அங்கேயுமே ரெண்டு கம்யூனிட்டி வந்து லவ் பண்ணும்போது அந்த சாங்ல அந்த மியூசிக்ல வந்து ரெண்டு கம்யூனிட்டியோட ஆறாவை ஒர்க் பண்ணியிருப்பாங்க காதல் ஓவியம் சாங்ல.
ஆமாம்,
ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய லவ் சாங்ஸுக்கு அது மாரி ஏதாவது நீங்க ஒர்க் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னா?
சாங்ஸாக நாங்கள் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறதுக்கு தனித்தனியாக, ஐ மீன் கிளைம் இந்த சிவன் சா பாட்டு சொன்னோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக வர மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் சாங்காக நாங்கள் அப்படி பண்ணல, பட் பேக்ரவுண்ட் ஸ்கோராக போயிருக்கு.
ஓகே
அந்த டோன்ஸ் வந்து ஒரு சர்ச் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு மசூதி ஆகட்டும், இல்லை வந்து டெம்பிள் ஆகட்டும், அந்த டைமில் கொடுக்க வேண்டிய ஸ்கோர் அந்த டைப் ஆஃப் சவுண்ட்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
சாங்ஸில் வந்து நாங்கள் மேஜராக அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நம்மளுக்கு அமையல, மேபி அமைஞ்சிருந்தா கொடுத்துருக்கலாம்.
புரியுது. ஓகே.
படத்தோட பார்க்கும்போது கதைகளுக்கு நாங்கள் வந்து அந்த டைப்ல போயிருக்கோம்.
எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது என்னன்னா, தமிழ் குடிமகன் பண்ண டேரக்டர் இந்த கதையை எப்படி பண்றாரு, ஏன் ஏன் இப்படி போர்ட்ரேட் பண்ணி காமிக்கிறாரு அப்படின்னு தான் எனக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது. ஏன்னா அதுல நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து ஒரு ஐ மீன் கிறிஸ்டியானிட்டியை நல்லா படிச்ச ஒரு கம்யூனிட்டியா காமிச்சிட்டு இங்க இந்து வந்து முரட்டுத்தனமா காமிக்கும் போது எனக்கு சரியான ஷாக் ஆயிடுச்சு. இந்த பார்வையே ஒரு கிடையாது, தமிழ் குடிமகன் அப்படி பார்க்கவே இல்லையே.
இல்லை, நாங்கள் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் ஊரில் ஒரு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சார சாரையாக அந்த மதம் மாறிட்டு போகிறாங்க. என்னென்னு கேட்டால் அங்கே போனால் படிக்கலாம், படித்து நல்ல மாதிரி டீசெண்டாக இருக்கலாம், இங்கே இருந்தால் கட்டு முரண்டியாக தான் இப்படி தான் படிக்காமல் இருந்து அங்கே போன உடனே டக்குன்னு சொல்லுவான், போன உடனே பேண்ட் சட்டை போட்டு மாட்டிடுறான், இன் பண்ணிடுறான்.
கன்வெர்ட் ஆகுது. ஆ. ம்.
அதுக்கப்புறம் படிக்காத பசங்கடா அப்படியே இருக்கானுங்க, எத்தனை நாளைக்கு பழைய பழைய ஆளாகவே இருப்ப அப்படின்னு அந்த குறை சொல்லி அவங்கள வந்து மட்டம் தட்டி அவனை முட்டாளாக ஆக்கி நான் தற்குறி அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அந்த அந்த வழி இருக்கு இல்லையா, அவன் ஒரு தப்பும் பண்ணலை, வெள்ளைக்காரன் சொன்னா கேட்கல, அவ்வளோதான்.
ம். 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 ஓகே,
அந்த ஒரே காரணத்துக்காக அவனை காட்டு மிராண்டியாக ஒதுக்க வச்சுட்டாங்களா அப்படிங்கிறதுனால நம்ம அந்த படத்தில் அதை வெளிக்காட்டணும்னு வந்திருக்கோம்.
புரியுது. ஓகே ஓகே மேம், நான் பண்ணணும்னு நினைக்கிற படங்கள் அப்படின்னு ஏதாவது உங்க மைண்ட்ல இருக்கா? இந்த மாதிரியான கதைகள் நான் பண்ணணும்னு விரும்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி.
அப்படிலாம் இல்ல.
வேலு வேலு நாச்சியார் நடிக்கணும்.
வேலு நாச்சியாரை கூட நம்ம அந்த இதுல நான் பண்ணேன், அந்த கலைஞர் நூறு அந்த இதுல.
அப்படியா?
ஓகே.
ஆ அது ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு நடந்தது கலைஞர் நூறு.
ஆ ஆ
அதுல வேலு நாச்சியாரோட ஒரு இதுதான் நான் பண்ணியிருந்தேன். அது ஒரு உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆ.
நம்ம நம்ம இந்த நம்ம இவர்தான் நம்ம ஃபைட் ஃபைட் மாஸ்டர் இருக்கார்ல, அவர் அவர் தான் அதுல வந்து இது பண்ணாரு.
சரி, காசு சரி, குயிலியே நடிக்கணும்.
ஆமா,
அது ஏதாவது சொல்லுங்க நீங்கள். புர புரட்சி வாங்க, புரட்சி மங்க யோசிக்கிறீங்களா?
அதான் யோசிக்கிறேன். ஆ
புரட்சின்னா உடனே வெளியே வெளியே வரணும்.
இல்ல அந்த மாதிரி எனக்கு மைண்ட்ல இந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணணும்னு இல்ல.
ம்.
எனக்கு வர கேரக்டர்ஸ ஒரு அந்தந்த டேரக்டர்ஸ்க்கு அவங்களோட ஃபுல்ஃபில்லா நம்ம பண்ணிட்டாலே அதுவே ஒரு பெரிய ஹாப்பி.
Okay okay super.
பரவாயில்ல. ம் நான்
பூலான் தேவி பண்ண சொன்னா பண்ணுவோம்.
ம் பண்ண சொல்லி ஒரு பண்ண சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா அவங்க என்ன அப்ரோச் பண்ணாங்கன்னா டெஃபினட்டா பண்ணுவேன்.
ஆ நல்லா நடிப்பாப்புல, பிரமாதம் நடிப்பாப்புல.
ஆ.
அந்த மாதிரி ஃபைட்டு அடி அடிலாம் அப்படியே.
பூலான் தேவிலாம் அப்படியே செட் ஆகும்.
பண்ணுவேன் பண்ணுவேன்.
வாகை சூடவா மாதிரியான படங்கள் வந்து எப்போ பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி உங்க முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை அதுக்கான பதில் என்னவா சார் இருக்கு?
அதுக்காக நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
ஆ
அதுக்கான தயாரிப்பாளரும் இயக்குனரும் கிடைச்சா நான் நடிக்கிறேன்.
சூப்பர். ஓகே, வாகை சூடவா என்னோட பர்சனல் ஒப்பீனியன்னா களவாணி மாதிரி அண்ணன் வந்து ஒரு நாலஞ்சு படம் பண்ணணும், ஜாலியா எல்லாத்தையும் உடைச்சி.
நடிக்க நான் ரெடி தான். ப்ரொடியூசர்
என்னன்னா நான் எழுதி தரேன் அந்த ஒரு
வாய்ப்பே இல்லை சார்.
இல்ல, ஒரு படம்னா அது ஒரு படம் தான்.
சட்டையர் இருக்குல்ல. ஆ ஆமா, நான் கண்டிப்பா
அடுத்தடுத்து வெவ்வேறு சேனல்ல வெவ்வேறு படங்கள் வந்துட்டு தான் இருக்கும்.
இல்ல, நான்
அதே மாதிரி அதே மாதிரி எப்படி ஒரு மாதிரி பண்ண முடியும்?
நான் கதையா அதுவே சொல்ல சார்.
இப்போ நீங்கன்னா நீங்க தான், ஒரு ஆள் தான், அவ்வளவுதான்.
ஆ ஆமா,
இந்த
ஒரு மாதிரியே நான் எப்படி மாற முடியும்?
paramasivan fathima பார்த்துட்டு வெளில வரும்போது பார்க்குற ஆடியன்ஸ் என்ன எடுத்துப்பாங்க?
இந்த மண் அந்த மண் மண் சார்ந்து நம்ம வாழணும், நம்ம அடையாளத்தோடு வாழணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஓகே
அது அவங்க ஏன்னா இந்த பாடி ஒரே மாதிரி இருந்துட்டா நமக்குள்ள சண்டை பிரச்சனை வராதுன்னு.
ஓகே, புரியுது.
ம்.
ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமாம். இல்லை, மண் ஹியூமானிட்டி வந்து உலகம் முழுக்க இருக்குது. அதுக்காண்டி அவன் நம்மளை வந்து வெள்ளைக்காரன் நம்மளாம் ஏற்றுக்க மாட்டான்.
ஆ
அவன் நீ அவன் மனுஷன் தானே அப்படின்னு அவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்.
ஆ
கருப்பர்களாக நான் அவன் மனுஷன் தானே ஏற்றுக்க மாட்டான். நீங்கள் எந்த மண்ணில் இருக்கிறீங்களோ அந்த அடையாளமாக நீங்கள் வாழ்ந்துட்டா பிரச்சனை இல்லை. உங்கள் ஊர் சார்ந்து உங்கள் மாதிரி அப்படி இருந்துட்டா.
ஓகே
என்னை அரபுக்காரன் நான் அங்கே உட்காந்துட்டா நான் அரபுக்காரன் நாட்டு வாழ முடியாது.
ஆ
ஆனால் என்னை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் அப்படி ஒரு கட்டமைக்காதீங்க அப்படிங்கிறான்.
புரியுது.
நான் நானாக இருக்கிறேன், என்னை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க.
ஓகே ஓகே, நிறைய கேள்விகள் எழும்புன ஒரு ட்ரெய்லர், அதுக்கான பதில் படத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பீங்கன்னு நம்புறேன்.
ஏன் இருக்கு
ஸோ
இவனு உங்கள் நம்பிக்கை கண்டிப்பாக உறுதியாக நிறைவேறும்.
ஆமா சார், ஏன்னா நிறைய கேள்வி எழும்பி இருக்கு இந்த ட்ரெய்லர் மூலியமா.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சர்ச்சைக்காக உருவாக்கப்பட்ட ட்ரெய்லராங்கிறதெல்லாம் தாண்டி கேள்வியை எழுப்பியிருக்கு இந்த ட்ரெய்லர், பதில் இருக்கும்னு நம்புறேன் நான்.
இல்லை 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 ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு வந்து ரொம்ப நன்றி. தினமலர் சார்பா மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
Thank you, நன்றி.